ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு குழல் பணியாரம் ரெசிபி பார்க்கலாமா? பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மெத்தட்லேயே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்னலாம் வந்து டிப்ஸ் சொல்கிறோமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது இனிப்பு இல்லாத நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம ஆல்ரெடி முறுக்குக்கு வந்து தேங்காய் பால் எடுத்திருந்தோம்ல, ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருந்தோம்ல முறுக்குக்கு, அதே மெத்தடு தான். நான் பெருஞ்சீரகம் வந்து எப்பவும் போல் நான் பவுடர் வறுத்து பவுட்ரு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு படிக்கு நம்ம ரெண்டு முட்டை, ஒரு படினா ஒன்றரை கிலோ இருக்கும். நாங்கள் வந்து மூணு படி எடுத்திருக்கோம். அது வந்து நாலரை கிலோ அளவு, ஓகேங்களா? நான் வந்து ஆறு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஆறு முட்டையை வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. தூ அதாவது முட்டை ஓடு எதுவுமே இல்லாமல் பார்த்து கவனமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது இது. தலைப்பாலில் சோம்பு முட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதில் சால்ட்டு ஆட் பண்ணணும். சுகர் கிடையாது. ஒரு சில இடத்துல வந்து லைட்டாக சுகர் போடுவாங்க. எங்களுடைய ஊரில் வந்து நாங்கள் சுகர் போட மாட்டோம். ஸோ நாங்கள் வந்து சுகர் இல்லாமல் தான் நாங்கள் பண்ணுவோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுகர் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது அந்த குழல் மடக்கையில் நம்மளுக்கு அந்த சேஃப் வராது, அப்படியே சோர்ந்து போய் கீழே கீழே விழும். நம்ம சுகர் போடாமல் இருந்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். எல்லாமே வந்து ஒன்ஸு எல்லாம் முட்டை எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறனால எங்கள் அம்மா தான் எல்லாமே பண்ணுறாங்க. இதே மாதிரி மெத்தட்லேயே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு படிக்கு இவ்வளோ சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு படி அளவு இது மூணு படிக்கு நம்ம சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ரேஷியோவில் நீங்கள் வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் கல்யாணம் ஆகி கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகுதுன்னா இதுதான் வந்து சீராக கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறோம். உங்களுக்கு கம்மியான ரேஷியோவில் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வந்து நான் கம்மியாக செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த சால்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மாவை வந்து ஆட் பண்ணிக்குவோம். நம்ம வந்து மூணு படி சொல்லியிருந்தோம் பண்ணுறோம். இது வந்து சலிக்காமையே அந்த உருண்டை உருண்டையாக இங்கே கப்பின்னு சொல்லுவாங்க. ஒரு சைடில் சில ஊர்லலாம் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள், அதையோடையே நாங்கள் வந்து ஆட் பண்ணிடுறோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த பனியம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா வந்து மொறுமொறுப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து அப்படியே ஆட் பண்ணிடுறேன். நான் போன டைம் முறுக்கு போடையில் மாவு சலித்த மாவு தான் நான் ஆட் பண்ணேன். இது வந்து சலிக்காமல் அப்படியே ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அந்த மாவு தண் பாலில் வந்து ஊறையில் நம்மளுக்கு ஊறி வரும் நல்லா. அப்போ தான் நம்மளுக்கு அதோடைய இன்னும் டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வந்து மாவை வந்து மூணு படி மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ தேங்காய் பால் இருந்துச்சு அப்படின்னா மேலே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஊற்றி விட்டுட்டு ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த உருண்டை உருண்டையாக அந்த கப்பிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து அந்த பாலில் நல்லா ஊறி வந்துடும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில ட இடத்துலலாம் வந்து அப்படியே அந்த மாவு போட்டது மாதிரியே இருக்கும். கொஞ்சமாக தான் நம்ம பால் ஆட் பண்ணுறோம். ஸோ அதனால் இதே மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அமுக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த கப்பிலாம் ஊறி வரும். அமுக்கி விட்டுட்டு ஒரு half an hour one hour வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து குழல் பணியாரம் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து இந்த கட்டை தான் எடுத்திருக்கோம். ஒரு சில பேர்கிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் பூரி கட்டையில் அந்த ஒல்லியான அந்த உருட்டுக்கட்டையை வச்சு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மாவை தனியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா பிணையணும். நல்லா பூரி மாவு எப்படி நம்ம இந்த அளவுக்கு பிணைவோமோ அந்த அளவுக்கு இது நல்லா பிணைய பிணைய தான் நம்மளுக்கு வந்து அந்த சேஃப் கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த உடஞ்சி உடஞ்சி வர ஆரம்பிக்கும். நான் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொட்டி மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு இதே மாதிரி மெதுவாக வந்து அந்த பூரி மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கார்னரில் இருந்து அப்படியே சுருட்டி லைட்டாக அந்த மாவையும் அந்த கார்னரையும் இந்த கார்னரையும் வச்சு நல்லா நல்லா அமுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு வந்து குழல் பணியாரம் வந்து சேஃப். இப்படி தான் நம்ம பண்ணணும். எல்லாமே அதே மாதிரி ரொட்டி மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சட்டியில் வந்து வச்சுக்கணும். நம்ம வந்து தட்டு இதுலலாம் வச்சோம்னா அது வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சட்டியில் வச்சுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து மொதல் பொரிச்சு எடுத்தது. அது அடுக்கு அடுத்து வந்து பொரிக்கிறாங்க எண்ணெயில் போட்டு. நல்லா பிஸ்கட் கலரில் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க. நாங்கள் வந்து பலகாரம் சுடுறதுக்கு இந்த அடுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இது பண்ணிக்கிறோங்க. நம்மளுக்கு கிறிஸ்பியான குழல் பணியாரம் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி. அதுவும் இல்லாமல் தேங்காய் பால் முட்டை சேர்க்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.